வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்றைக்கி நாம் ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்றான திருத்தக்க தேவர் எழுதிய சீவக சிந்தாமணி என்ற காப்பியத்திலிருந்து பூமகள் இலம்பகத்தை இந்த பதிவில் சுருக்கமாக பார்க்க போகிறோம். இந்த சீவக சிந்தாமணி காப்பியத்தினுடைய தலைவன் யார் அப்படின்னா சீவகன். இந்த சீவகனுடைய நாடு ஏமாங்கத நாடு. சீவகனுடைய பெற்றோர் சச்சந்தன், விசையை. சீவகனுடைய தந்தையாக இருந்த அந்த சச்சந்தன் தன்னுடைய மனைவி விசையை மேலே ரொம்பவுமே விருப்பப்பட்டு அந்த புறத்திலேயே தங்கிடுறாரு. அதனால் தன்னுடைய அரசாட்சி பொறுப்பை தன்னுடைய அமைச்சனாக இருந்த கட்டியங்காரன் இடத்துல ஒப்படைக்கிறாரு. அந்த அரசாட்சி மேலே ஆசை கொண்ட கட்டியங்காரன் கொஞ்ச காலத்தில் சச்சந்தனை கொன்னுடுறான். இப்போது சச்சந்தன் இறந்ததுக்கப்புறம் சச்சந்தனுடைய மனைவி விசையை தப்பி பிழைச்சி சீவகனை பெற்றெடுத்துட்டு அவளும் ஒரு ஒரு முனிவர்கள் வாழக்கூடிய பகுதிக்கு போயிடுறா. அந்த சீவகன் என்ன பண்ணுறான்னா ஒரு ஒரு வணிகனால் வளர்க்கப்படுறான். நீண்ட காலம் கழித்து தான் சீவகன் தனக்கு சீவகன் தனக்கு தான் வந்து ஒரு அரச குடும்பத்தை சார்ந்தவன் அப்படிங்கிற விஷயமே தெரிய வருது. அதற்கப்புறம் கட்டியங்காரனோட போராடி எப்படி சீவகன் நாட்டை மீட்டான் அப்படிங்கிற செய்தியெல்லாம் இதில் வருது. இப்போ கட்டியங்காரனை ஜெயிச்சதுக்கப்புறமா சீவகன் தன்னுடைய நாட்டுக்கு அரசனாகிறான். அதை சொல்லக்கூடிய பகுதி தான் இந்த பூமகள் இலம்பகம். இப்போ செய்தியை நாம் பார்க்கலாம். அந்த சீவகன் எப்படி இருப்பான் அப்படிங்கிறத இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது அந்த பூமகள் இலம்பகம் பகுதி தொடங்குது. தூய்மையான கண்ணாடி எப்படி இருக்குமோ அது மாதிரி மார்புடையவனா சீவகன். அதே நேரம் போர்க்களத்தில் அந்த கட்டியங்காரனையும் அவனுடைய படைகள் அவனுக்கு துணையாக வந்தவங்களை எல்லாம் ஜெயிச்சுட்டு போர்க்களத்தில் வேள்வியெல்லாம் முடிச்சுட்டு ராஜமாபுரம்னு சொல்லக்கூடிய அவனுடைய சொந்த நகரத்துக்கு வர்றான். அதாவது அவனுடைய தந்தையினுடைய நகரத்துக்கு வர்றான். அங்கே பெண்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு மயில் கூட்டம் போல் திரண்டு நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. அதே நேரம் எல்லாரும் பேசிக்கிறாங்க, குணமாலைக்கு இருந்த பழி நீங்கிருச்சு அப்படின்னு. இந்த குணமாலை யார் அப்படின்னா சீவகனுடைய எட்டு மனைவிகளில் ஒருத்தி தான் இந்த குணமாலை. இந்த குணமாலையை ஒரு சமயம் அந்த கட்டியங்காரனுடைய அசனி வேகம் அப்படிங்கிற யானை துரத்தும். அந்த யானையை சீவகன் தான் அடக்குவான். அப்போ கட்டியங்காரனுக்கு என்ன கோபம் அப்படின்னா, சீவகன் வந்து அப்போ வந்து சச்சந்தன் மகன்கிற விஷயமெல்லாம் தெரியாது. தன்னுடைய பட்டத்து யானையை அடக்குனதால தான் அந்த அந்த கட்டியங்காரனுக்கு சீவகன் மேலே பெரிய கோபம் ஏற்பட்டு அவனை கைது பண்ணவெல்லாம் ஆள் அனுப்புவான். அப்போ இந்த மாதிரி குணமாலையால் தான் அந்த பிரச்சனைலாம் ஏற்படும். அந்த பிரச்சனையெல்லாம் இன்றைக்கி நீங்கி போகிற மாதிரி இன்றைக்கி அந்த அந்த நாட்டுக்கு, அதாவது தன்னுடைய சொந்த நாட்டுக்கு அரசனாக அந்த சீவகன் வந்து சேர்ந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நாட்டில் பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா மாடங்கள் மேலே நிறைய பூக்களை தொங்க விட்டுருக்காங்க. அதே மாதிரி அங்கே அப்படியே பூமழை பொழியிற மாதிரி இருக்குதாம். அந்த அந்த நகரமே நல்ல விழாக்கோலம் பூண்டிருக்கிறது. நல்லா அழகாக அதை அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க. அப்படியே அந்த பெண்களை பார்க்குறப்போ தேவலோகத்து பெண்கள் மாதிரி இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அதே மாதிரி அந்த பெண்கள் எல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சீவகனை முன்னாடி நின்று வணங்குறாங்க. அதை சீவகனுடைய அழகால ஈர்க்கப்பட்ட பெண்கள், சீவகன் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா அழகாக இருப்பான். அப்போ சீவகனை வணங்கிய பெண்கள் கையில் இருந்த அந்த கை வளையல்கள் அப்படியே கழண்டு ஓடுதான், அது காணாமல் போச்சான். ஏன்னா சீவகனை பார்த்தோன்னே மெலிஞ்சிடுறாங்க, அவன் அவன் மேலே விருப்பப்பட்டு, அதனால் அவங்களுடைய கை வளையல்கள்லாம் அப்படியே நெகிழ்ந்து ஓடிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சீவகன் வந்து அப்படியே என்ன பண்ணுறான்னா அப்படியே ஒரு பெரிய யானை மேலே ஏறி அவன் அவனை சுற்றி படைகள் வருது. அந்த சீவகன் அப்படியே ஒரு கருமை நிறம் பொருந்திய அந்த திருமால் மாதிரி அந்த யானை மேலே வந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அந்த பெண்கள் எல்லாருடைய பார்வையும் அந்த சீவகன் மேலேயே அந்த இடத்துல இருக்குது. அப்புறம் அந்த அந்த சீவகனுடைய நகரம் ரொம்ப அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கு, ரொம்ப அலங்காரம் பண்ண பண்ணப்பட்டிருக்கு. அது பார்க்கறதுக்கு தேவலோகத்தில் கூடிய இந்திரன் இருப்பார் இல்லையா, அந்த இந்திரனுடைய அமராவதி பட்டினம் மாதிரி அந்த சீவகனுடைய ராசமாபுரம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த கட்டியங்காரனுடைய பெண்கள் இருப்பாங்க இல்லையா, அப்போ கட்டியங்காரன் தோற்று இறந்தும் போயிட்டான். இப்போ சீவகனுடைய வீரர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா கட்டியங்காரனுடைய அரண்மனையில் புகுந்து அங்கே இருக்கக்கூடிய பெண்களை எல்லாம் இந்த இடத்த விட்டு போங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி உள்ளே போகிறாங்க. அந்த பெண்கள் இடியோசை கேட்ட அந்த பதைக்கக்கூடிய அந்த பாம்புகள் மாதிரி பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அந்த பெண்கள் கண்ணீர் விட்டு அழுது அப்படியே வெறுந்தரையில் நடந்து போகிறாங்களாம். அந்த கட்டியங்காரனுடைய அரசாட்சியில் இருந்த பெண்கள், அவனுக்கு பிடித்தமான பெண்கள். அந்த மகளிர் கால்கள், அந்த கட்டியங்கனுடைய மகளிர் கால்கள் தரையிலே பட்டதில்லையா. அந்த மாதிரி அவங்க அந்த அரண்மனைக்குள்ளே இருந்தவங்க தரையில் பட்ட உடனே அந்த பெண்களுடைய பாதங்கள் எல்லாம் அந்த நெருப்பு மிதிச்சா கொப்பளம் வரும்ல, அந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய மென்மையான அந்த பாதம் அந்த காலடி நோக அப்படியே நடந்து போனாங்களாம் அப்படி சொல்கிறாங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீவகனை சந்திக்கிறதுக்காக இன்னும் நிறைய பெண்கள், ஆண்கள், இந்த மாதிரி வீரர்கள் பலரும் வந்திருக்கிறாங்க. அவங்க எல்லாமே ரொம்ப அழகான முறையில் அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த சீவகன் சீவகனுடைய அந்த போர்க்களத்தில் கட்டியங்காரன் மட்டும் இறந்து போகலை, அந்த கட்டியங்காரனோட சேர்ந்து அவனோட சேர்ந்த பிற நாட்டு அவனுக்கு துணையாக வந்த வீரர்களும் வந்து இறந்து போனாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, அந்த சீவகன் என்ன பண்ணுறான்னா கொஞ்சம் கொஞ்சம் இறக்கப்படுறான். அந்த கட்டியங்காரனுடைய பெண்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் ரொம்பவுமே வருத்தப்பட்டு அழுகிறாங்க. அதில் கட்டியங்காரனுக்கு பிடித்தமான பட்டத்து அரசி மாதிரி இருந்த பெண்களும் சிலர் இருக்கிறாங்க. அந்த அரசனுக்கு பக்கத்தில் உட்காருவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பெண் ஒருத்தி என்ன பண்ணுறான்னா, கட்டியங்காரன் இறந்து போனதை கேள்விப்பட்டு அவளும் அந்த நேரத்திலேயே உயிரை வெட்டுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பெண்கள் எல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பயப்படுறாங்க. அந்த கட்டியங்காரன் வசம் இருந்த பெண்கள் பயப்படுறாங்க, நம்மளை சீவகன் ஏதாவது பண்ணிடுவானோ, ஏன்னா கட்டியங்காரனும் கொன்னாச்சு, அதனால் நான் அவங்கெல்லாம் பயப்படும்போது சீவகன் வந்து என்ன சொல்கிறான்னு, நீங்கள்லாம் மனம் நொந்து நீங்கள் வந்து அழ வேண்டாம், நீங்கள் வந்து முத்து போல் இருக்கக்கூடிய கண்ணீர் துளிகளை நீங்கள் வந்து சிந்த வேண்டாம், உங்களுக்கு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த இடத்துலையே வாழுங்க. நீங்கள் கட்டியங்காரன் இருக்கிறப்ப எப்படி சந்தோஷமாக வாழ்ந்தீங்களோ அப்படியே வாழுங்க. அப்படி ஒரு வேளை உங்களுக்கு இந்த இடத்துல இருக்க பிடிக்கலை அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய பொருள்களை எல்லாம் எடுத்து சென்று உங்களுக்கு எங்கே பிடிக்குதோ அந்த இடத்துல வாழுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பி வைக்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அந்த வகையில் சீவகன் வந்து ஒரு கருணை கொண்டவனாகத்தான் நடந்துக்கிறான். கட்டியங்காரன் தான் பகையை தவிர கட்டியங்காரனை சார்ந்த அந்த பெண்களோ மற்றவர்களோ வந்து ஒன்றும் அவங்க மேலையெல்லாம் சீவகன் வந்து கோபத்தவோ வெறுப்பவோ அவன் வந்து காட்டலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலுமே அந்த அந்த கட்டியங்காரனை இழந்த பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, கணவனை இழந்ததால் அந்த கட்டியங்காரனை இழந்த பெண்களும் அதே மாதிரி அவனுடைய படை வீரர்களுடைய மனைவிமார்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, கணவனை இழந்ததால் அவங்க உடம்புல அணிஞ்சிருந்த அணிகலன்களை நீக்கிட்டு உணவெல்லாம் சரியாக சாப்பிடாம ஒரு நோன்பிருந்து ஒரு வாடிய பூ சருகு மாதிரி அப்படியே மாறிட்டாங்க. அந்த மகளிரெல்லாம் அப்படி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த சீவகனுடைய நாட்டு வீரர்கள் எல்லாருமே சீவகனுடைய அரண்மனைக்குள்ளே போகிறாங்க. அங்கே அங்கே சீவகனுக்கு நிறைய காவலும் இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ அவன் வந்து அரசனாக பதவி ஏற்க போகிறான் இல்லையா, அந்த மாதிரியான சூழலில் போகிறாங்க. அப்போ சீவகன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, தன்னுடைய மாமன் ஆகிய அந்த கோவிந்தனை பார்க்க போகிறார். அந்த போ போகும்போது அங்கே என்ன பேசுகிறான் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த தேவாசுர போர் நடக்கும் இல்லையா, அந்த ராமாயணத்துலேயும் மகாபாரதத்துலேயும் அந்த போரில் அந்த போர் மாதிரி நடந்தது தான் நம்முடைய போரும், கட்டியங்காரனுக்கும் நமக்கும் நடந்த போர் அப்படின்னு சீவகன் அந்த கோவிந்த மன்னன் கிட்ட சொல்கிறான். அதாவது தன்னுடைய மாமனாகிய கோவிந்த மன்னன் கிட்ட சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு சீவகன் என்ன பண்ணுறான்னா, போய் பாம்பனையில் பள்ளி கொண்ட திருமால் மாதிரி அவன் வந்து தூங்குறான். அதாவது நன்றியை நினச்சி பார்க்குறான். வீரர்கள் உதவி செய்ததை அந்த ராமாயண மகாபாரத போரோட ஒப்பிட்டு தன்னுடைய மாமன் இடத்துல சொல்லிட்டு போய் சீவகன் வந்து தூங்க போயிடுறான். அதற்கப்புறம் விடிகாலை எழுது, அங்கே சங்கோடம் முழங்கொலி கேட்குது. அதே மாதிரி அந்த முரசு ஒலிக்கக்கூடிய ஒலி கேட்குது. அதே மாதிரி அந்த வீரர்கள், புண்பட்ட வீரர்கள் இப்போ சந்தோஷமாக இருக்கிறாங்க, அந்த ஒரு ஒரு மகிழ்ச்சி ஒலியை கேட்குது. அந்த இறந்து போன வீரர்கள் வீட்டில் அந்த மனைவி மனைவிமார்கள் இருப்பாங்கள்ல, அவங்க காதில் கூடிய அணிகலன்களை எல்லாம் வீசி எரிஞ்சிட்டு அவங்க அழக்கூடிய ஒலி கேட்குது. இதையெல்லாம் கேட்டு சீவகன் என்ன பண்ணுறான்னா, தூக்கத்திலேருந்து அப்படியே இந்த சீவகன் வந்து விழிக்கிறான். அப்புறம் விழிச்சு விழிச்சதுக்கப்புறமா அங்கே சீவகனை வந்து பெண்கள் வந்து குளிக்க வைக்கிறாங்க. அதில் முக்கணின்னு சொல்லிட்டு கடு, நெல்லி, தாண்டின்னு சொல்கிறாங்க. அந்த அதைத்தான் முக்கணின்னு சொல்கிறாங்க. பொதுவாக நம்ம மாப்பழா வாழை சொல்லுவோம். இங்கே கடு, நெல்லி, தாண்டின்னு சொல்கிறாங்க. அந்த மூணையும் ஊற வச்ச நீரில் சீவகனை பெண்கள் வந்து குளிக்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பெண் இல்லை சீவகனுக்கு அந்த பெண்களை வந்து அந்த குளிக்கிறதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சாங்க. இப்படி ரெண்டு விதமாக சொல்வது உண்டு.
அப்படியான சூழல் முடிஞ்சுன்னு இப்போது சீவகன் வந்து மணிமுடி அணியிறதுக்கு தயாராகிட்டான். அப்போ சீவகன் வந்து பெருமையோடு இருக்கிறான். அப்போது அப்போ யார் வர்றா அப்படின்னா, அந்த அந்த வான உலகத்திலேருந்து சுதஞ்சனன் அப்படிங்கிற ஒருத்தன் வர்றான். அவன் தான் வந்து என்ன பண்ணுறான்னா, அங்கே இருக்கக்கூடிய பெண்களோட, நல்ல அழகான பெண்களோட வந்து சீவகனுக்கு வந்து அந்த அந்த மணிமுடியை சூட்டி விட்டு அந்த இடத்த விட்டு போகிறதா சொல்கிறாங்க. அப்போது அப்போ அப்போ அப்போது சீவகன் என்ன பண்ணுறான்னா, தன் அரசனாக ஆனதுக்கப்புறமா ரொம்ப சந்தோஷப்பட்டு மக்களுக்கு சில மகிழ்ச்சியான விஷயங்களை பண்ணுறான். அதில் குறிப்பாக தன்னுடைய போர் வீரர்கள் இருப்பாங்க இல்லையா, அப்போ போர்க்களத்தில் உதவி செய்த வீரர்களுக்கெல்லாம் பொன்னும் பொருளும் இன்னும் என்னென்னமெல்லாம் தேவையோ அதையெல்லாம் வாரி வழங்குறான். அதுக்கப்புறம் சீவகனுடைய நாட்டில் அடிமைப்பட்டு கிடந்தாங்க இல்லையா மக்கள், அந்த மக்கள்லாம் பதினாறு வருஷத்துக்கு யாருமே வரி கட்ட வேண்டாம் அப்படிங்கிறத முரசறைந்து தெரிவிக்க சொல்லிட்டான். அதே மாதிரி சீவகன அந்த சீவகனுடைய நாட்டில் முதல்ல கட்டியங்காரன் அரசாட்சி பண்ணப்போ யாரெல்லாம் சிறை கைதிகளாக இருந்தாங்களோ அவங்களையெல்லாம் விடுவிக்க சொல்கிறான். அந்த சிறைச்சாலைகளெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறான். அதே மாதிரி அந்த நாட்டில் நீ யாருமே பசியோடவோ பட்டினியோடவோ யாரும் இருக்கக்கூடாது, மக்களெல்லாம் வந்து மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த சீவகன் வந்து சொல்கிறான். அப்போது அந்த மக்களும் என்ன பண்ணுறாங்கன்னா சீவகன் வந்து வாழ்த்துறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யார் யார்கிட்ட எல்லாம் நிலத்தை பிடுங்கி வச்சுருந்தானோ சீவகன் அவங்க நிலத்தையெல்லாம், சாரி மன்னிக்கணும், யார் யார்கிட்ட எல்லாம் அந்த கட்டியங்காரன் நிலத்தை பிடுங்கி வச்சுருந்தானோ அந்த நிலத்தையெல்லாம் திருப்பி கொடுக்க சொல்லியாச்சு. கோயில் நிலங்களை கோயிலுக்கே கொடுத்துருங்க, யார் யார் நிலங்களை எல்லாம் பிடுங்கியிருந்தாங்களோ அந்த நிலத்துக்கு இரு மடங்கு நிலமாக திருப்பி கொடுங்க. அப்போ இந்த மாதிரியான அந்த கட்டளைகளை எல்லாம் சொல்கிறான். அது கட்டளைன்னு சொல்ல முடியாது, மக்களுக்கான ஒரு வாய்ப்புன்னு சொல்லாமே. இப்போ ஒருத்தங்க அரசாட்சி ஏற்றவுடன் மக்களுக்கு சலுகைகள் அறிவிப்பாங்கல்ல, அப்போ அந்த மாதிரியான சலுகைகளை எல்லாம் அந்த சீவகன் வந்து அந்த இடத்துல அறிவிக்கிறான். அதாவது பதினாறு வருஷம் மக்கள் யாரும் என்ன பண்ண வேண்டியதில்லை, வரி செலுத்த வேண்டியதில்லை. அதே மாதிரி சிறையில் இருந்தவங்கெல்லாம் விடுவ விடுதலை செய்யப்படுறாங்க. யார்கிட்டையெல்லாம் நிலத்தை பிடுங்கியிருந்தானோ கட்டியங்காரன் அந்த நிலத்தையெல்லாம் இரண்டு மடங்காக திருப்பி கொடுக்கறது. அப்போ இது மாதிரியான விஷயங்களை எல்லாம் முரசறிந்து தெரிவிக்க சொல்லி நந்தட்டன் அப்படிங்கிறவங்க மூலமாக சொல்லி வர்றாங்க. அந்த நந்தட்டனும் என்ன பண்ணுறான் அப்படின்னா இந்த விஷயத்தை ஆட்கள் மூலமாக முரசறிந்து தெரிவிக்க வை தெரிவிக்க வைக்கிறான். அப்போ மன்னன் இன்னையிலேருந்து பதி பதினாறு வருஷத்துக்கு உங்களுடைய வரிகளை விலக்கிட்டான். இன்னைக்கு போல் நீங்கள் என்றைக்கும் உலகத்தோட ஒட்டி வாழுங்க, மக்களை துன்புறுத்தக்கூடிய பசி பிணி அந்த பகையெல்லாம் ஒழிக அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராசமாபுரம் முழுக்க அந்த தெருக்கள் தோறும் அந்த அந்த அழகிய முரசு வந்து முழக்கமிட்டுச்சு. அதே மாதிரி இன்னொரு அறிவிப்பு என்னென்னா, கண் பார்வை இழந்து போனவங்க, நோயுற்று மனம் தளர்ந்தவங்க, கணவனால் கைவிடப்பட்ட பெண்க பெண்கள் இவங்களுக்கு எல்லாமே அந்த சீவகன் வந்து பெரிய செல்வத்தை கொடுப்பான் அப்படிங்கிற அந்த ஒரு அறிவிப்புமே அந்த முரசின் மூலமாக தெரிவிக்கப்படுது. இந்த மாதிரி அந்த மாமன்னன் அருளை, அந்த சீவகன் அருளை அவன் நாட்டு மக்கள் பகை, நோய், பசி அப்படிங்கிற அந்த துன்பங்களெல்லாம் நீங்கி ரொம்பவுமே மகிழ்ச்சியான முறையில் வாழ ஆரம்பித்தாங்க அப்படிங்கிறதோட இந்த பூமகள் இலம்பகம் அப்படிங்கிற பகுதி முடியுது. அப்போது கட்டியங்காரன் இடத்துலேருந்து தன்னுடைய நாட்டை மீட்டுக்கொண்ட அர அரசனாகிய அந்த சீவகனுக்கு சுதஞ்சணன் மணிமுடி சூட்டினதுக்கப்புறம் அந்த சீவகன் வந்து நிறைய என்ன சொல்கிறது, நிறைய அறிவிப்புகள் செய்கிறான். மக்களுக்கு நன்மை நன்மை தரக்கூடிய அறிவிப்புகள் நிறைய செய்கிறான். அதில் முக்கியமாக பதினாறு வருஷம் வரி கட்ட வேண்டாம், அதுக்கப்புறம் அந்த கட்டியங்காரனால் பறிக்கப்பட்ட அந்த நிலங்கள் திருப்பி இரண்டு மடங்காக ஒப்படைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் முடியாதவங்களுக்கு, கணவனால் கைவிடப்பட்டவங்களுக்கெல்லாம் செல்வத்தை கொடுக்கறது, தன்னுடைய படை வீரர்களுக்கெல்லாம் வேண்டிய பொருள்கள் கொடுக்கறது, தன்னுடைய நாட்டு மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு ஆன வேண்டிய உதவிகள் எல்லாம் செய்ய சொல்லி அந்த சீவகன் முரசறிவித்து தெரிவிக்க சொன்னது. அப்போ இது மாதிரியான செய்திகள் எல்லாம் தான் இந்த பூமகள் இலம்பகம் அப்படிங்கிற இந்த பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. இது சீவக சிந்தாமணியில் இருக்கக்கூடிய பதிமூன்று இலம்பகங்களில் இந்த பூமகள் இலம்பகம் அப்படிங்கிறது பதினோராவது இலம்பகமாக அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி.